அப்படியா? அது என்னது? அதுலயாவது படிச்சுக்க, இதுலயாவது. கம்ப்யூட்டர் ஆன்லைன்ல எதுவும் உனக்கு தெரியுமாடா? உன் தொழிலே அதுதான். அதான் ஆன்லைன்ல போய் நட்டிக்கிட்டு கொட்டிக்கிட்டு இருக்கிய. ஏதாவது அமௌண்ட் வர்றதுக்கு வழி இருக்கான்னு ஒவ்வொரு ஆப்பா தொட்டு பார்த்தியா, கிடைச்சதால பணம் பாதிச்சு மன வருத்தப்படக்கூடிய நிலைமை வந்துடும். உண்மையா இல்லையா? மனசை தான் பறி கொடுத்தேன்னு நான் நினைச்சேன், நீ மதியமும் சேர்த்து கொடுத்துட்ட. உண்மையா இல்லையா? அதுல போயிடுச்சுடா, பொண்ணும் போச்சு, பொருளும் போச்சு, மதிப்பு மரியாதை எல்லாமே போயிடுச்சு. வாஸ்தவமா தப்பாடா? ஆனா பொண்ணும் பொருளும் போச்சா, மனசும் மதியும் போச்சு. காலில் விட்டுருவோம். ஆஃப் பண்ணிக்காங்கடா. வேண்டாம் வேண்டாம் வச்சுக்காங்க, பார்த்துக்கிடுவோம் நம்ம. அப்போ நீ போகலன்னு சொல்லுதிய, அதை நான் நிரூபிச்சு காட்டணுமே. இப்போ நிரூபிச்சு காட்டணும்ல, உண்மையா இல்லையா? மகனே, ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் வந்துட்டு போன உடனேயே உன்னை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தனா, அந்த வீட்டுக்குள்ள ஒரு முப்பது நிமிடங்கள் நம்முடைய மன அலைகளில் சில சமயத்துல வருத்தம் இருக்கும். உலக இயற்கையை நான் சொல்றேன். சில பேர்கள் வந்துட்டு போனா தன்னறியாமலே ஒரு மகிழ்ச்சி உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். அத மாதிரி சில பேர்களுடைய நட்பு இருக்கும் பொழுது சில வரவுகள் வந்துகிட்டு இருக்கும். சில பேர்களுடைய நட்பு வந்துட்டு போன பிறகு நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் பிரிஞ்சு போயிட்டே இருக்கும். இப்போ புரியுதாடா நான் சொல்லக்கூடிய விளக்கம் உனக்கு? காலம் இருக்கும். அதனால ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வைக்கிற நட்புல சில லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். அதுக்காக நட்பு வேணுங்கிற அவசியம் ஒன்றும் கிடையாது. வாழறதுக்கு தரம் இருந்தால் போதும், எல்லாமே சரியா நடக்கும். ஆகையினால் விதிதான் இன்னாரை வைத்து இவன் மனதால் சுகமடைய வேண்டும், அதற்கு பின்பு இத்தனை பொருளாதாரத்தை இழக்க வேண்டும் என்னும் விதிதான் அந்த தொடர்புகளை உருவாக்கி விடுகிறது. இதை உணர்வதற்காக கால அவகாசம் தான் நம்மளை கஷ்டப்படுத்துகிறது. அதற்கு விடிவும் விதியும் சுழல வேண்டும் என்பதற்குத்தான் மகான்களுடைய தரிசனமும் தெய்வ வாக்குகளையும் பெறுவதற்கு நம்மளை நடக்க வைக்கிறது. புரியுதா உனக்கு? அதனால இப்போ உனக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. வெற்றி மாலை கொடுப்பா, கண்ணை முடிக்காடா, நல்லா கும்பிட்டுக்காடா. உன் பேர் என்னடா? வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. வைகாசி விசாகத்திலிருந்து உனக்கு பணம் கிடைக்கும். மீண்டும் அதே தொழில் ஆரம்பிப்பாய். உன்னோடு ஏழு பேர்கள் பணி செய்வார்கள். இந்த ஆண்டாண்டு காலம் முன்னேறிக்கிட்டே இருப்படா. செல்வாக்கா மகனே, ஆனந்தப்படுவாய். ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்க, கேளு.
தூக்கமே உட்கார மாட்டேங்குது. என்னதான்
கொஞ்ச நாள் பொறுமையா இருடா, ஒட்டி வரும். சரியா? நீ கொஞ்சம் எட்டி தானே இருந்தல.
இல்லை இல்லை.
கருப்பசாமி. ஆமா, அங்க ஒரு மில்லுக்குள்ள போனேன். நிறைய ஆட்டு தோலா எடுத்து அடுக்கி அடுக்கி வச்சு பதம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த ஏரியா என்ன ஏரியான்னு போட்டு பார்த்தா பெரிய வளைவு. ராணிப்பேட்டை பகுதி. ராணிப்பேட்டை பகுதி எங்க இருக்குப்பா? ராணிப்பேட்டை பகுதி தோல் பதனிடும் சாலை ஓரங்கள். ஐயா ராணிப்பேட்டையா? ராணிப்பேட்டை, ராணிப்பேட்டை. அங்க தோல் பதனிடும் சாலை இருக்கிறதா?
இல்ல சாமி என்ன?
காலில் விழுந்துக்காங்க. யாரெல்லாம் நீங்க? வாரான் வாரான். ம் ம் ம். கண்ணாடியை கடத்திக்கா என் சகோதரியே, வா பக்கத்தில் வரலாம். என்னப்பா வேணும்? நீ கண்ண மூடி. உங்க பக்கத்துல என் தங்கை காளி சடை விரித்து வாராள, எங்க இருக்கா? இருக்காளா பக்கத்துல? அந்த எல்லைக்குள்ள போய் வலப்புறமா பார்த்தேன், சடை விரித்த முனியாண்டி இருக்காரு. இருக்காரா? ஆனா எல்லையில போய் எட்டி பார்த்தேன், வெற்றிவேல் முருகப்பெருமானுடைய தரிசனம் இருக்கு. வாஸ்தவமா? இவைகளுக்கெல்லாம் இடையில இருக்கும் பொழுது ஆண்டாண்டு காலம் ஒவ்வொரு திதிகளிலும் ஒவ்வொரு நாளிலும் விரதம் இருந்து நம்ம குடும்பத்தை வழி நடத்திக்கிட்டு இருக்கோம். உண்மையா இல்லையா? ஒவ்வொரு வாரத்திலும் ஒவ்வொரு திதிகளிலும் விரதம் இருந்து குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். இதற்கிடையில இறைவனை வழிபடுகிற பொழுதெல்லாம் ஒரு சக்தி உன் உடம்ப வந்து ஆட்டும். அது தெய்வமா அல்லது எதுவும் ஆத்ம சக்தியா, இல்ல நமக்கே எதுவும் நமக்கு தெரியாம ஒரு தெய்வம் வந்து ஆட்கொள்கிறதா என்ற சந்தேகம் ஒன்று உள்ளது. வாஸ்தவமா இருக்கா இல்லையா? ஆனா அடிக்கடி படபடப்பு வருது நெஞ்சில.
படப்படப்பு வருது. இந்த வாட்டி சத்தியமா உங்களுக்குள்ள பிரச்சனை சாமி.
அந்த படபடப்பெல்லாம் வருது. அந்த படபடப்பு தான் இதுக்கு காரணமா சாமியா இல்லையா அப்படின்னு பார்த்தேன். உங்க ரெண்டு பேரும் உள்ளத்தை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்க ரெண்டு பேருக்குள்ளே கொஞ்சம் ஒற்றுமை குறைவு இருக்குன்னு மேல இருந்து உத்தரவு வந்துருச்சு. ஆனா இந்த பொது சபையில முதல்ல பிள்ளைய பத்தி கேட்போம். பொண்டாட்டி நம்மளை எதிர்த்து கிடாததை பத்தி இப்ப கேட்க வேண்டாம். புருஷன் நம்ம மனசுக்கு மீறி நடக்கிறத பத்தி இப்ப பேச வேண்டாம். அதனால பிள்ளைகளை சரியாக்கி கொடுவோம். உள் மனசுக்குள்ள ரெண்டு பேருக்கும் குழப்பம். பணத்தை இந்த மனுஷன் தெரிஞ்சும் தெரியாமலும் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கான். பொண்டாட்டி சொன்ன கேட்க மாட்டேக்கான். இவனுக்கு வாக்கப்பட்டு நான் என்ன வைத்த கண்டேன் அப்படின்னு நீ புலம்பிக்கிட்டு இருக்கியா? உண்மையா? கால் விழுந்து.
இல்லாத பண்ணாலும் பழங்காலத்தில் நடந்த சம்பவத்தை வச்சு நம்ம பண்ணுவோம்.
பணம் சாமி, பணம் தான் சாமி.
அந்த பணத்தை நான் உங்களுக்கு செம்மையாக்கி தரேன்.
இல்லை, அது மாதிரி உண்மையாக இருந்தால் பரவாயில்ல, எதுவுமே இல்லையே.
யாருக்கும் கொடுக்கல, யாருக்கும் அள்ளி போடல.
யார் யார் பழக்கமும் கிடையாது.
புரியுதா உனக்கு? நீ சொல்றத மாதிரி இன்னொரு சக்கரத்தி இருப்பாளோடு மட்டும் சந்தேகப்பற்றாத.
அதுதான்
அது ஆதியில இருந்த பழக்கத்தை வச்சு நீ இப்பவும் கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தா எப்போதும் அதே மாதிரி இருக்க முடியுமா? கிழவன் ஆயாச்சுமா, வீணா கற்பனை பண்ணாத காரணம். சும்மா அதர குதரா ஒரு ஜாலியா ஒரு கிண்டல் கேலின்னு யார்கிட்டயாவது பேசுனா அதையும் தப்பா நினைச்சா என்ன அர்த்தம்?
அது அதுதான் நடக்கிறது தெரியும்.
அது ஒரு ஜாலியா பேசி பழகுனதா. இதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? யாரை கூட்டு ஓடி போறேன்? உங்களுக்கு போடாம எதையும் கூட்டு போய் யாருக்கும் நான் சொத்தை எழுதி கொடுத்துட போறேன்னா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆனாலும் என் புருஷன் மேல நான் வச்ச பாசத்துக்கு
காசு வச்சிருந்தா இல்லை சாமி, காசு வச்சிருந்தாங்க ரெண்டு பேரும்.
அவர் இன்னொருத்த சந்தோஷமா பேசுறதை என்னால எப்படி ஏற்க முடியும் அப்படின்னு இவா மனசு சொல்லுது. அதுக்காக நான் இவளுக்கு கட்டுப்பட்டே கிடக்க முடியுமா அப்படின்னு உன் மனசு சொல்லுது.
அப்படிதானே இருக்கிறோம்.
ரெண்டு பேரும் ஒரு பக்கம் ஒன்னாதான் ஓடையில தண்ணி ஓட ஒற்றுமையா ரெண்டு பக்கம் ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன சொல்ல முடியும்? மனசை அடக்குங்கள். பட்டினத்தார் என்ன சொன்னார் தெரியுமா? பட்டினத்தார் இந்த வீடு விலகம் ஒண்ணு வேண்டாம்னு வெளியில போகையில அவர் மனைவி வந்து கேட்டா, உங்களுடைய இச்சைக்கெல்லாம் நான் காரணமா இருந்தேனே, உங்களுடைய உடல் இன்பத்துக்கெல்லாம் நான் காரணமா இருந்தேனே, பாசம் பற்றுக்கெல்லாம் காரணமா இருந்தேனே, அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய அன்பையும் ஆசையும் விட்டுட்டு நீங்க போறீங்களே சரியான்னு கேட்டான். பொறுமையாரு. அதுக்கு பட்டினத்தார் என்ன சொன்னார் தெரியுமா? சிவகலை, நீ இந்த பிறவியில என்னோடு சந்தோஷமா இருக்கக்கூடிய காலம் இவ்வளவுதான், நான் உன்னோட சந்தோஷமா இருக்கக்கூடிய காலம் இவ்வளவுதான். அதனாலதான் என் மனசு இறைவன் பக்கமும் உன் மனசு என் பக்கமும் இருந்து தவிக்க வேண்டிய விதியில விளையாடிக்கிட்டு இருக்கு. அதனால மனசை பக்குவப்படுத்தி எல்லாமே சரியாய் போயிரும் அப்படின்னு சொன்னான்.
மனசு அப்பவே குழம்புதான் சாமி.
இருந்தாலும் நீ மனசை பக்குவப்படுத்துற நேரமெல்லாம் படபடப்பு வருதே தவிர பக்குவப்பட மாட்டேங்குது.
அது வந்து இல்லை சாமி. படப்படம் வந்து
வீட்டுக்குள்ள நீ வார்த்தையை விடுத, ஆக மொத்தம் சண்டை வரும், வேற பிரச்சனையில முடியும். மனசை இந்த நொடி பொழுது இருந்து அடக்குவாயாக. கால்
அவர் வந்து
ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா நான் ஒத்துக்கிட மாட்டேன், நான் சத்தியம் பண்ண வைப்பேன், அதெல்லாம் தேவையில்லை. நடந்ததை தோற விட்டுருவோம், இனிமே நடக்காம பாத்துக்கிடுவோம்பா, அவ்வளவுதான். சரானா? பக்கத்துல வா, பக்கத்துல வா, பேசாத, பேச்ச குறை, பேச்ச குறை, வீட்லையும் குறை, இங்கேயும் குறை. கண்ண மூடு கொஞ்ச நேரம். இவனை பற்றி இருக்கின்ற தவறான எண்ணங்கள் அனைத்தும் இவளை விட்டு மறந்து போவாயாக. இனிமேல் உன்னை சந்தேகப்பட மாட்டாப்பா. சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு இனிமேல் நீ நடக்க மாட்டாயாக. சக்தி பெற்றாய். போதுங்களா? நான் நடுநிலை தவறாதவன். பேனை வேணுமா, மேத்தி வேணுமா?
நீங்க ரெண்டும் சண்டை ஒரு மூணு மாசத்துக்கு சண்டை போடக்கூடாது. மனசை அடக்கி இருந்தா நாலாவது மாசத்துல மருமகா குழந்தை உண்டா குழந்தை உண்டாகுவா. மனசை அடக்கிட்டு வா. கால் வந்துட்டு வா. உங்களை திருத்திட்டு ஒரு ஒரு பிள்ளைய கொடுப்போம். இல்ல பேர பையன் வந்து வைப்பாட்டி வச்சு அலைவான், நீ சண்டை விட்டு அலைவா. கால் வந்துட்டு வா, போ போ போ. இவனா போறான் அப்படியே நடத்துறாரு மாதிரி கதை ஓடுது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. முருகப்பெருமா மலைக்கு மேல ஏன் இருக்காமனு இப்பதான் தெரியுது. ரெண்டு பொண்டாட்டிக்கும் பதில் சொல்ல முடியாம ஒதுங்கி போய் உட்கார்ந்துக்கிட்டான். பேரனுக்கு முருகனுடைய பேர் வைக்கணும், சரியா? சௌபாக்கியத்தோடு அருள்வாங்க. இந்தாப்பா, நீ ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துருக்கியா, அதை நான் வாங்கிக்கிறேன். சரியா? நல்லா இருப்பாங்களே, ஓடு.
இந்த பேப்பர் வாங்க.
கருப்பசாமி. ஆமா, அப்படியா அப்படியா? பரமக்குடி, பரமக்குடி.
இந்த சாமியை பார்த்து கும்பிடுங்க.
பட்டதெல்லாம் போதுமா பட்டினத்தாரே.
நீங்கள் ஆள் ஆள் வருது.
பரமக்குடியாப்பா உனக்கு? வாடா வாடா, என் ராசா இல்ல.
சாமியை பார்த்து கும்பிடுங்க.
உனக்கு எந்த இருக்கா? பரமக்குடி. பாஸ்போர்ட் யாரும் எடுத்து வச்சிருக்கா? ஆ, எடுத்து வச்சிருக்கீங்களா? இன்னும் பிரயோஜனம் இல்லையோ? கால் வந்துட்டு வா. நீ போய் உட்கார்றா என் செல்ல குட்டி. உடனே என் மருமகா பார்க்க, இதெல்லாம் இந்த சாமிக்கு எப்படா தெரியுது அப்படின்னு நினைக்கான். இன்னொரு தான் கால் வந்துட்டான். மெடிக்கல் யாருக்கு பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கிய?
கொஞ்சம் இல்லைங்கண்ணே, நான் கூப்பிடும் போகிறோம். நாங்கள்
அப்படியா? மெடிக்கல் பிட்டெல்லாம் போய் பார்த்தீங்களா? மெடிக்கல் என்ன சொன்னாங்க? அவருக்கு என்ன சொன்னாங்க? ஆ, அதான் உங்க பாஸ்போர்ட்டை படிச்சு பார்த்தேன், ரெனுவல் ஆகக்கூடிய தேதியில வச்சிருக்காங்க. இப்பதான் எடுத்த மாதிரி என்கிட்ட போயிட்டு இருந்தாங்க. ரெனுவல் பண்ணிட்டீங்களா? மறு பாஸ்போர்ட் வச்சிருக்கீங்களா? ஒரு பாஸ்போர்ட் கொஞ்சம் சார்ஜஸ் பக்கத்துல. உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். அங்க போய் பார்த்தா நீண்ட காலம் வெளிநாட்டுல உட்கார்ந்து இருந்த இருந்தவனு பேரு கிடைச்சதே தவிர இருந்த பணமெல்லாம் அழிஞ்சு போச்சு. வாஸ்தவமா தப்பா? நிறைய இடத்த வாங்கி போட்டோம். ஒரு சில இடத்துக்கு டாக்குமெண்டே சரியா வந்து சேரல. உண்மையா இல்லையா? இன்னொரு இடத்துல வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணி அறகுறையா இருக்கே தவிர முழுமையடையாத நிலைமை நடந்தது. ஒரு இடத்துல பேங்க்ல வரவு செலவு வச்சிருந்தோம். அந்த வரவு செலவுல கொஞ்சம் மனம் கோணல் ஏற்பட்டு அந்த வரவு செலவுல கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு வந்துருக்கு. வாஸ்தவமா? கால் வந்துவா. நீ தாத்தா அமைதி. ஓஹோ, கேட்டு பார்ப்போம். உன் மகன் எங்க இருக்கான்? மகனா பிள்ளையா? பையன் எங்க இருக்கான்? மூத்தவன் என்ன செய்துகிட்டு இருக்கான்?
காலைல வந்தாங்க, ஒரு ஃபோன் அடிச்சாங்க. திரும்ப ஆள் இங்கே இருக்காங்க. நான் ஆளை வாங்குறது
ரெண்டு பேத்துக்கு இருக்கா?
நான் அந்த
மூத்தவனுக்கு நிரந்தரமான வேலை கிடைச்சிடும், இளையவனுக்கு ஆறு மாதம் கழிச்சு கிடைக்கும்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கட்டும். நான் அண்ணன்கிட்ட
இப்போதைக்கு பாஸ்போர்ட்டை பயன்படுத்த முடியாது.
சரி, நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஆனா ஒரு இடத்துல கிடக்கிற பணத்தை வாங்கி தரேன், வீட்டை கட்டி விளக்கமா ஆக்கி தரேன். போதும்ல? காலம்
சரி சரி
வா.
சரி, வேறு கிடக்கு எங்கன்னா உட்காந்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இடையில ஒரு கோயில் கட்டத்துக்கு டொனேஷன் கொடுக்கணும்னு சொன்னேடா.
சரி, நீங்கள் சொல்லுங்க, கிடக்கு.
ஏய், யார்கிட்ட டிராமா ஆடுற? கொடுத்துருவியா? ஒழுங்கா கொடுப்பியா? இந்த அப்படி வாங்கிக்கா. என்ன ஏமாத்தக்கூடாது பேபோல, ஒழுங்கா இருந்துக்கா. நல்லாரு, கோடி கோடியா செல்வம் பெறுவாய், ஆனந்தமும் அடைவாய், அமைதியாக இருப்பாயாக. சிவகாசி எல்லை. சிவகாசி, சிவகாசி யாருமா? அப்படியா? யாரெல்லாம் வந்திருக்கிய? ரெண்டு காலில் விழுந்து வாங்க. உங்களை அடுத்து கூப்பிடுறேன். சிவகாசியாமா, கையில என்னமா வச்சிருக்க நீ? ஒண்ணும் இல்லையா? ஒண்ணும் இல்லாம தான் இருக்கியாப்பா? இரு, உன் பக்கத்துல காளியம்மா இருக்காளாமா? பத்திரகாளியம்மா தானமா இருக்கா? அப்படிதானம்மா? பிறகு உன்னை கூப்பிடுறேன். என்ன தங்கச்சி, சந்தோஷமா இரு, போ. நீங்க ரெண்டு காலில் விட்டு வாங்க. நீ யாருப்பா? சிவகாசி. கோர்ட்ல பேப்பர் கிடக்காப்பா? இருக்கா? பேப்பர் முடிஞ்சு போச்சா இல்லையா? ஆ, முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச பிறகு இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வந்து சேரலையா? புரியல எனக்கு ஒண்ணும். பக்கத்துல வாங்க. கோர்ட்ல என்ன பேப்பர் கிடக்கு? சரி, அந்த வீட்டு கேஸ் முடிஞ்சு போச்சா இல்லையா? அதுக்கு பிறகு அந்த வீட்டுக்குள்ள குடியேற முடியுதா முடியலையா? முடியுது, வரல. அதுதான் பிரச்சனை. அங்கதான் குடியிருக்கு. ஆனா ஜட்ஜ்மெண்ட் மட்டும் தெளிவான நிலைகள்ல வந்து சேரல. அந்த பேப்பர்லாம் கைக்கு வந்தாச்சா? வரல. கூப்பிடுறேன். சுந்தரடா பக்கத்துல. பையன் பேர் என்ன பேரு? பொண்ணு பேர் என்ன பேரு? இப்ப யாருக்கு என்ன சொல்லணும்? நான் படிச்ச பாட்டுல உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? பூபதிக்கு வாழ்க்கையை பத்தி பேசணும். வாஸ்தவமா தப்பா? சிந்தனை செய்யாம எடுத்த முடிவுல வாழ்க்கை குப்பைக்குள்ள விழுந்துருச்சு. உண்மையா இல்லையா? ஆனா இன்னைக்கு சிந்திச்சு சிந்திச்சு சீரழிஞ்சு போகுது. அதான உண்மை. இப்ப அவனுக்கு நம்ம என்ன செய்யணும்னு ஒரே வரமா கேளுங்க, பண்ணி தந்துருக்கேன்.
ஆனாடா அவனுடைய மனசு நமக்கு இடைஞ்சலா இருக்க, அவன் நமக்கு கட்டுப்பட்டு வருவானா? இப்போதைக்கு இருக்கான். நான் அப்போதைக்கு நடந்த விஷயத்தை வச்சுதான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவனுடைய மனநிலைகள் நமக்கு மாறுபட்டு கிடக்கும். காலம் வாங்க, சொந்தத்துல கல்யாணம் வேண்டாம்னு முடிவாயிடுது. அசல்ல நம்ம ஒரு நல்ல இடத்தை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வைக்க ஏற்பாடு பண்ணுவோம். சரிதானா? அதுக்கு பிறகு அவனுடைய வாழ்க்கையை பத்தி வேற முடிவு எடுப்போம். இப்போதைக்கு நிறைய பணங்கள்லாம் நஷ்டமாகி மனவேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. தொழிலும் சரி, வாழ்க்கை நிலையும் வாஸ்தவமா ஒரு டாக்குமெண்ட் மேல கொஞ்சம் குழப்பமும் சிந்தனையும் இருக்கு. இருக்கா இல்லையா? அவைகளெல்லாம் சீர் செய்யணும். நம்ம நிறைய பேசி தெளிவு பண்ணிட்டு தாரேன். பொறுமையா இருந்து பாரு. ஆத்திரம் காப்பாற்று.